ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். அத்தியாயம் பிராமணரல்லாதோர் விஷயம். பிராமணன் தவிர மற்றவர்கள் பரிசுத்தியாக வேண்டாமா? அவர்களுக்கு இந்த கர்மானுஷ்டானம் அத்தியனம் இவை இல்லையே என்றால் அவரவருக்கும் அவரவர் செய்கின்ற தொழிலே சித்த சுத்தியை தருகிறது. எந்த ஜாதி ஆனாலும் தங்களுக்கு ஏற்பட்ட கர்மாவை, அதாவது தொழிலை செய்து அதை ஈஸ்வரார்ப்பணம் பண்ணி பண்ணினால் சித்தி அடைந்து விடுகிறார்கள். இந்த விஷயத்தை பகவான் கீதையில் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஸ்வகர்மணாதம் அபியஸ்ய சித்திம் விந்ததி மாணவக. யுத்தம் செய்வது, காவல் காப்பது முதலான தொழில் ஒருத்தனுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்னொருத்தன் வியாபாரம் செய்கிறான், பசுவை ரட்சிக்கிறான். வேறொருவன் இந்த நாளில் தொழிலாளர்கள் என்று சொல்கிற லேபர் ஃபோர்ஸாக இருக்கிறான். பிராமணன் சமூகத்துக்கு செய்ய வேண்டிய தொழில் என்ன? இந்த லோக ரீதியில் மற்றவர்கள் தொழில் செய்கிறார்கள். ஆனால் நம்முடைய பரமாத்மாவின் அனுகிரகம்தானே எல்லாவற்றுக்கும் முக்கியமாக வேண்டியிருக்கிறது. அதை சகல ஜாதியருக்கும் சம்பாதித்து கொடுப்பதற்கான காரியங்களே பிராமணனுக்கு ஏற்பட்டவை. பரமாத்மாவோடு கூட முன்னமே சொன்னபடி அவரது அதிகாரிகளைப் போல இருக்கிற தேவர்களை சகல ஜீவ ஜந்துக்களிடமும் பிரீத்தி உள்ளவர்களாக பண்ண வேண்டியதும் பிராமணனின் தொழிலைச் சேர்ந்தது. அவன் அத்தியனம் பண்ணும் மந்திரங்கள், அவன் புரிகிற கர்மானுஷ்டானங்கள் எல்லாமே சகல ஜாதியரின் க்ஷேமத்தை உத்தேசித்தவைதான். இந்த லோகத்தின் லெவலை மீறிய சக்திகளோடு இவனுக்கு காரியம் இருப்பதால் இவன் மற்றவர்களை விட அதிக நியமங்கள் விரதங்களோடு இருந்து மந்திர சக்தியை சம்பாதித்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மற்றவர்களுக்கு இவ்வளவு வேண்டாம், அவரவ அவர்களுக்காகவும் சேர்த்து இவனுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று புரிந்து கொண்டால் இவனுக்கு மட்டும் ஸ்பெஷலாக வைத்திருக்கிறது என்ற தப்பபிப்பிராயம் உண்டாகாது. இந்த காரியம் தவிர லோக ரீதியிலே இவன்தான் எல்லா வித்தியைகளையும் சாஸ்திரங்களையும் மற்ற எல்லார் செய்கிற தொழில் முறைகளையும் நன்றாக படித்து அவரவர்க்கும் உரிய தொழிலை அவரவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். கற்றுக் கொடுப்பதே இவன் தொழில். மற்ற தொழில்களை இவனே செய்யாமல் அவற்றை பற்றிய நூல்களை பயில மட்டும் செய்து அதற்கு உரியவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதோடு நிற்க வேண்டும். மற்றவர்களின் சரீரத்தை காப்பாற்றுகிற காவல் காரியம், வியாபாரம், உடல் உடல் உழைப்பு முதலியவற்றை விட அவர்களுடைய தொழில் முறை, வாழ்க்கை நெறி இவற்றையே காப்பாற்றி கொடுப்பதன் மூலம் அவர்களுடைய மனசையும் அறிவையும் ரட்சித்துக் கொடுப்பதான இந்த தொழில் ரொம்பவும் பொறுப்பு வாய்ந்ததாக இருக்கிறது.
இந்த பொறுப்பை ஆற்றுகிறவன் நல்ல சித்த பரிபக்குவம் வாய்ந்தவனாக இருந்தாலன்றி இவன் செய்கிற காரியம் பலன் தராது. மனசிலும் அறிவிலும் இவன் உயர்ந்த தூய்மையை அடைந்திருந்தால்தான் இவன் பிறரை அவற்றில் உயர்த்திவிட முடியும். அதே சமயத்தில் இவனுக்குத்தான் மற்றவர்களுக்கு இல்லாத பிரதிபந்தகம் ஒன்றும் இருக்கிறது. புத்தியால் காரியம் செய்கிறோம் என்பதால் இவன் மற்றவர்களை விட தனக்கு உயர்வு இருப்பதாக நினைத்துவிட்டால் அது பெரிய பிரதிப பிரதிபந்தகமாகிவிடும். பிரதிபந்தகம் என்பது ஹேண்டிகேப். இம்மாதிரி காரணங்களால் இவனைத்தான் ரொம்பவும் பரிசுத்தப்படுத்த வேண்டி இருக்கிறது. நிரம்பவும் அகம்பாவம் உண்டாக்கக்கூடிய ஹேதுக்கள் இருந்தும் இவனை கொஞ்சம் கூட அகம்பாவமே இல்லாதவனாக பண்ண வேண்டி இருக்கிறது. அதனால்தான் இவனை நாற்பது சம்ஸ்காரங்களால் நன்றாக வறுத்தெடுத்து சக்கையாக பிழிந்து சுத்தமாக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறது. மந்திரங்கள் பலிதமாக வேண்டுமென்றால் கடும் நியமங்களை அனுஷ்டித்தால்தான் முடியும். தேள்கடி மந்திரம் மாதிரி ஒன்றை ஜபித்து விஷத்தை இறக்குகிறவர்களை இன்றைக்கும் பார்க்கிறோம். அவர்களை கேட்டால் நியமம் தப்பினால் தங்களுடைய ஜபம் பலிக்கிறதில்லை என்கிறார்கள். இன்ன வேளையில்தான் ஜபம் பண்ணலாம், இன்ன வேளையில் கூடாது, வாரத்தில் இந்த நாளில் கூடாது, தூபம் காட்ட வேண்டும், பலி போட வேண்டும் என்று ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு விதி இருக்கிறது. விதி தப்பினால் பலனில்லாமல் போய்விடுகிறது என்கிறார்கள். கிரகண காலத்தில் ஜபித்தால் நல்ல வீரியம் சித்தியாகிறது என்கிறார்கள். இவ்விதமாக மந்திரம் பலன் தருவதற்கும் ஒரு வேதவித்து ஆத்ம சுத்தி பெறுவதற்கும் ஆதாரமான விஷயங்கள் அத்தனையும் ஒரு சாகைக்குள் வந்துவிடும்படியாக வைத்திருக்கிறது. இத்துடன் பிராமணரல்லாதார் விஷயம் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.